Hi friends, welcome to ashwinbharathivlog. இன்னைக்கு vlog வந்து வெற்றிலை தீப வழிபாடை பத்தி தான் பார்க்க போறோம். நிறைய பேர் வந்து வெற்றிலை தீபத்தை பத்தி நிறைய சந்தேகம் வந்து இன்னுமே கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. நான் ஏற்கனவே வீடியோ வந்து கொடுத்துருக்கேன், இருந்தாலுமே வந்து நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தாலும் இன்னைக்கு வந்து வெற்றிலை தீபத்தை பத்தி இன்னைக்கு டீட்டெயிலா வந்து சொல்லிடலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த vlog வந்து ஷேர் பண்றேன். வெற்றிலை தீபத்தை பத்தி நிறைய பேர் கேட்கறது என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம இதை வந்து வீட்டுல ஏத்தலாமா இல்ல கோவில்ல ஏத்தலாமா, ஏத்தனை வெற்றிலையை வந்து என்ன பண்ணணும், அதுக்கப்புறம் எத்தனை வெத்தலை வச்சு ஏத்தணும், எத்தனை அகல் வச்சு ஏத்தணும், ஒரு அகல் மட்டும் வச்சு ஏத்தலாமா, அந்த மாதிரி நிறைய கேள்விகள் வந்து கேட்டிருந்தாங்க. அந்த சந்தேகத்துக்குலாம் இந்த வீடியோல வந்து நான் வந்து டீட்டெயிலா வந்து சொல்றேன். ஃபர்ஸ்ட் இந்த வெற்றிலை தீபம் வந்து நம்ம எதுக்காக ஏத்தணும்னு பாத்தீங்கன்னா, இந்த வெற்றிலை தீபம் வந்து எதுக்காக நம்ம செவ்வாய்க்கிழமையில ஏற்றணும்னு பாத்தீங்கன்னா, இந்த செவ்வாய்க்கிழமை உண்மையிலேயே வந்து நம்ம செவ்வாய்க்கிழமையா அப்படின்னு வந்து சொல்றோம், அப்படி கிடையாது. செவ்வாய்க்கிழமைக்கு இன்னொரு பேரும் இருக்குது. அது என்ன பேருன்னு பாத்தீங்கன்னா மங்களன் பூமிக்காரகன். பூமிக்காரகன்றதுனாலதான் இந்த செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில வந்து வீடு மனை இந்த மாதிரி நம்ம ஏதாவது ஒண்ணு வாங்க போறோம்னா இந்த நாள்ல வந்து வாங்கணும், அதனாலதான் வந்து சொல்லுவாங்க. சொத்து இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் செவ்வாய்க்கிழமையில மிக சிறப்பான நாளா இருக்கிறதுனாலதான் வீடு கட்டணும்னாலே ஃபர்ஸ்ட் இந்த செவ்வாய் கிரகத்தின் அனுகூலம் இருந்தாதான் கண்டிப்பா வந்து வீடு கட்டணும்னு சொல்லுவாங்க. அதனால இந்த செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஹோரையில முருகப்பெருமானை நினைச்சு நம்மளுக்கு வீடு வாங்குறதா இருக்கட்டும், மனை இது மாதிரி சொத்து பிரச்சனை இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து நம்ம அவரை நினைச்சு வெற்றிலை தீபம் வந்து ஏத்திட்டே வந்தா கண்டிப்பா வந்து அது நடக்கும். இந்த செவ்வாய் ஹோரையில எதுக்கு நம்ம முருகப்பெருமானை நினைச்சு வெற்றிலை தீபம் வந்து போடணும்னா, முருகப்பெருமான் வந்து செவ்வாய்க்குரியவர். இவரை வணங்கி நம்ம எந்த வேலை வந்து நம்ம செய்ய தொடங்கினாலுமே அது கண்டிப்பா வந்து வெற்றியை தரும்னு சொல்லுவாங்க. அதனாலதான் செவ்வாய்க்கிழமையில வெற்றிலை தீபம் வந்து போடுறது, முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு சிலருக்கு வந்து இந்த வெற்றிலை தீபம் வந்து நம்ம போடலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய குழப்பங்கள் இருக்கும். இப்ப ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க, நிறைய பேரு எலுமிச்சை மரத்தை அறுத்து வச்சா அங்க ஈசானிய மூலையில வச்சா அப்படி வந்து செல்வம் சேரும், குபேர மூலையில வச்சா பணம் கொட்டும், இந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. பிரியாணி இலையை அங்க வச்சா அந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்ம செய்ய போறது இல்ல. நம்ம பூஜை ரூம்ல இந்த வெத்திலையை வச்சு நம்ம விளக்கேத்த போறோம். பூஜை ரூம்ல விளக்கேத்துனா கெட்டதா நடக்க போகுது இல்லையே, நல்லதுதான் நடக்க போகுது. நம்ம வீட்டுல வந்து ஒரு விளக்கேத்தினாலே அது ரொம்ப நல்லது. அதுல வந்து நம்ம வெத்தலை தீபம் ஏத்த போறோம், இதுல எந்த தப்புமே கிடையாது, கண்டிப்பா வந்து ஏத்தலாம். நம்ம வெத்தலை தீப வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெத்தலை தீபம் வந்து போட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இப்ப வந்து பிளாட் வாங்கிட்டேன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்த மாதிரி எந்த விஷயம் நம்ம செய்ய போனாலுமே இது நடக்குமா நடக்காதான்னு யோசிக்காம கண்டிப்பா வந்து இது நம்ம பண்ணோம், அது கண்டிப்பா வந்து நடக்கும் அப்படின்ட்டு அது ஒரு ஒரே குறிக்கோளோட பண்ணுங்க, கண்டிப்பா வந்து நடக்கும். நம்ம செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீபம் வந்து போட போறோம்னா முடிஞ்சா வந்து உங்களுக்கு வீடு வந்து சின்னதா இருந்ததுன்னா வீடை வந்து நீங்க தொடச்சுக்கோங்க. ஏன்னா நான்வெஜ் எல்லாம் ஞாயிற்றுக்கிழமை வந்து செஞ்சிருப்போம். அதனால துடைக்க முடிஞ்சா தொடச்சுக்கோங்க. இல்லைன்னா பூஜை ரூமை மட்டும் நீங்க துடைக்கிறதுனாலும் அந்த பூஜை ரூமை மட்டும் தொடச்சுக்கோங்க. நான் வந்து பூஜை ரூம் மட்டும் தொடச்சிட்டு மேல செல்ஃபை வந்து தொடச்சிட்டு மேல வந்து சின்னதா வந்து கோலம் போட்டுட்டு பூஜை ரூம்லாம் நல்லா அலங்காரம் பண்ணிட்டேன். முருகப்பெருமானுக்கு உங்களால முடிஞ்சதை நெய்வேத்தியம் ஏதாவது ஒண்ணு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த முக்கியமானது 6 வெத்தலை வந்து எடுத்துக்கணும். இந்த 6 வெத்தலை நம்ம வாங்குறப்ப பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து அந்த அடி காம்பு இருக்கு இல்லையா, காம்பு, அதுக்கப்புறம் நுனி பகுதி, இது எல்லாமே சரியா இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்து வாங்கணும். அந்த ஓட்டை போட்டது, இதுக்கப்புறம் இலை வந்து சைடா இருக்கிறது, இந்த மாதிரிலாம் இல்லாம கிளீனா வந்து வெத்தலை வந்து நல்லா இருக்கிற வெத்தலையா வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. அதை நல்லா கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு பித்தளை தாம்பளை தட்டு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தாம்பளை தட்டு இல்லைன்னா நம்ம கோலம் வந்து போட்டிருக்கோம் இல்லையா, அந்த கோலத்து மேலேயே வெத்தலையை வச்சு நம்ம விளக்கேத்தலாம். என்கிட்ட ஒரு தாம்பளை தட்டு இருக்கு. அதுல வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு 6 அகல் வந்து எடுத்து வச்சுக்கலாம். நிறைய பேர் வந்து கேக்குறது 6 அகல் தான் வைக்கணுமா, ஒரே அகல் 6 வெத்தலை வச்சுட்டு நடு சென்டர்ல ஒரு அகல் வச்சு ஏத்தலாமான்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. அப்படியே வந்து செய்யலாம். 6 அகல் வந்து வச்சு ஏத்துறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா முருகப்பெருமான் வந்து 6 கார்த்திகை பெண்கள்ல தானே வளர்ந்தாரு. அதனால 6 வச்சு ஏத்துறது இன்னுமே சிறப்புன்றதுனால நான் 6 வச்சு ஏத்துறேன். நம்ம மத்த விளக்கு வச்சு ஏத்துறதை விட மண்ணகல் வந்து ரொம்ப சிறப்புன்னு சொல்லுவேன். அதுக்கு நல்லா மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு இந்த வெத்தலை நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா, அதோட நுனி பகுதியில வந்து மகாலட்சுமி தாயார் இருக்காங்க. அதனால அங்க வந்து நம்ம மஞ்சள் குங்குமம் எடுத்து வச்சுக்கணும். காம்பை வந்து நல்லா 6 காம்பையும் கிள்ளி வந்து தனியா வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இது நம்மளுக்கு தேவைப்படும் விளக்கேத்தின பிறகு. இந்த தீபத்துக்கு எதுக்கு நம்ம வெத்தலையை வந்து யூஸ் பண்றோம்னு பாத்தீங்கன்னா, வெத்தலைன்றது வந்து பாத்தீங்கன்னா மங்களகரமான பொருள் வந்து சொல்லலாம். எல்லா விசேஷத்துக்கும் எந்த ஒரு நம்ம முக்கியமான ஒரு விசேஷம் பண்ண போனாலுமே ஃபர்ஸ்ட் இருக்கிற வேண்டியது வந்து வெத்தலை பாக்குதான் கண்டிப்பா இருக்கும். வெத்தலையிலயும் பாக்குலையும் வந்து மகாவிஷ்ணு மகாலட்சுமி தாயாரும் இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம் இருக்கு. அதனால எந்த ஒரு விசேஷம் நம்ம பண்ண போனாலும், ஒரு பத்திரிகை வைக்க போனாலும், ஒரு பூஜை வந்து நம்ம பண்ண போனாலும் கண்டிப்பா வந்து வெத்தலை பாக்கு ஃபர்ஸ்ட்ல இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த வெற்றில வந்து முப்பெரும் தேவிகள் இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. நுனிப்பகுதியில வந்து மகாலட்சுமி தாயாரும், நடுப்பகுதியில சரஸ்வதி தாயாரும், காம்பு பகுதியில வந்து பார்வதி தாயார் இருக்காங்க. அதனாலதான் அந்த வெத்திலை வந்து ரொம்ப வந்து முக்கியமா எல்லாத்துக்கும் வந்து நம்ம மங்களகரமான விசேஷத்துக்கு பயன்படுத்துறாங்க. இந்த வெற்றிலை வந்து சொல்ல போனாலே அந்த பிரிச்சு பாருங்களா, வெற்றிலைன்னு சொன்னாலே அந்த ஃபர்ஸ்ட் வந்து வெற்றின்னு வரும். அதனால வந்து கண்டிப்பா வந்து வெற்றிலையை வச்சு செஞ்சாலே அந்த செயல் வந்து பாத்தீங்கன்னா வெற்றின்னு சொல்லுவாங்க. இப்ப செடின்னு இருந்தாலே எல்லா செடியுமே வந்து பூ, காய், பழம் இந்த மாதிரி கொடுக்கும் இல்லையா. ஆனா வெற்றிலை மட்டும் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. பூ, காய் எதுவுமே இல்லாம ஒரே ஒரு உருவம் மட்டும் தான் எடுக்கும். அது வந்து கடவுளையே வந்து சாருன்னு சொல்லுவாங்க. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த வெற்றிலையே நம்ம தீபம் ஏற்றி வழிபட்டா கண்டிப்பா வந்து நம்ம நினைச்சது வந்து நடக்கும்னு சொல்லுவாங்க. அதனால செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில வந்து நம்ம முருகப்பெருமானை நினைச்சு நம்ம என்ன ஒரு மனமுருக நம்ம வெத்தலைய தீபத்தை ஏத்தி அதுல தீபம் எரியறப்ப அந்த காம்பை வந்து போட்டுட்டு நம்ம மனமுருக நம்ம வேண்டினா கண்டிப்பா வந்து நடக்கும். இப்ப நம்ம பொட்டுலாம் வச்சிருக்கிற தாம்பளத்துல வந்து இந்த காம்பு வந்து பாத்தீங்கன்னா அடி பகுதியில இருக்கும், நுனி வந்து நம்மள பார்த்த மாதிரி இருக்கணும். ஏன்னா மகாலட்சுமி இது நுனி பகுதியில தானே இருக்காங்க. இந்த மாதிரி நான் வைக்கிறேன் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வச்சுக்கிறோம். என்கிட்ட வெத்தலை வந்து பெருசும் சின்னதுமா இருந்தது. செடியில வந்து வெயினாள்ன்றதுனால கொஞ்சம் சின்னது பெருசுமா தான் இருந்தது. அந்த மாதிரி நல்ல வெத்தலையா வந்து பார்த்து பறிச்சுக்கிட்டேன். இப்ப அகல் நம்ம அது மேல வைக்கிறோம் பாத்தீங்கன்னா, இது வந்து நம்ம எல்லா திசையும் பார்த்த மாதிரி வைக்கலாம். இல்ல கிழக்கு நோக்கி ஒரே திசையை பார்த்து வைக்கலாம். நான் இன்னைக்கு வைக்கிறது வந்து பாத்தீங்கன்னா கிழக்கு நோக்கி பார்த்த மாதிரிதான் வைக்கிறேன். இந்த வெத்தலை தீபத்துக்கு ரொம்ப முக்கியம் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த நுனி பகுதி கண்டிப்பா வந்து இருக்கணும். நுனி பகுதி இல்லாததை வந்து எதுக்குமே நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். இப்போ ஒரு விஷயம் வந்து நடக்கணும்னு சொல்லிட்டு தானே நம்ம இதை வந்து ஏத்துறோம். அதுல வந்து நம்ம ஓட்டை, கீழ்ச்சல், அதுக்கப்புறம் சரியில்லாத வெத்தலாம் வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. அதனால பார்த்து வந்து வெத்தலையை வந்து வாங்கிக்கோங்க. இந்த வெத்தலை தீபத்துக்கு ரொம்ப விசேஷம் நெய் ஊத்தி ஏத்தலாம். நெய் ஊத்தாத பட்சத்துல வந்து நல்லெண்ணெய் ஊத்தி ஏத்தலாம். அதுக்கப்புறம் இதுவும் முடியலைன்னா நம்ம வீட்டுல நார்மல் விளக்கேத்துற எண்ணெய் இருக்கு இல்லையா, அதே கூட நம்ம ஊத்தி ஏத்தலாம். இப்ப என்கிட்ட வந்து நான் நார்மல் விளக்கேத்துற எண்ணெய் தான் ஊத்தி ஏத்துவேன். இப்ப நல்லெண்ணெய் இருந்ததுன்னு சொல்லிட்டு நல்லெண்ணெய் ஊத்தி ஏத்துறேன். உங்களால நெய் ஊத்தி ஏத்த முடியும் அப்படின்னா நெய் ஊத்தி ஏத்துங்க. இல்லைன்னா முடியாத பட்சத்துல நான் விளக்கேத்துற எண்ணெய் இதே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு ரொம்ப விசேஷம் நல்லெண்ணெயும் நெய் ஊத்தி ஏத்துறது ரொம்ப சிறப்பு. இப்ப வந்து எண்ணெய்லாம் ஊத்திட்டு நான் வந்து நார்மல் திரி, வெள்ளை திரி, பஞ்சு திரி இருக்கு இல்லையா, அதை கூட போட்டுக்கலாம். நான் வந்து என்கிட்ட வந்து பச்சை கலர் திரி இருக்கு. முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்தது பச்சை கலர்ன்றதுனால நான் வந்து பச்சை திரி இருக்கிறதுனால நான் வந்து போட்டுக்கிறேன். உங்ககிட்ட பஞ்சு திரி இருந்தாலும் வந்து அதையும் வந்து போட்டுக்கலாம். முக்கியமா வந்து ஒரு சிலர் வந்து கேட்டது வந்து அதை சொல்ல மறந்துட்டேன். அந்த வந்து பூஜை ஜாமான் வந்து நம்ம வெத்தலை தீபம் வந்து போறோம்னா வாஷ் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. அதெல்லாம் தேவையில்லை. நம்ம வாரத்துல ஒரு நாள் கிளீன் பண்றோம் இல்லையா, அதே போதும். நம்ம வியாழக்கிழமை தான் வாஷ் பண்ணிருப்போம். அதுக்குள்ள வந்து நம்ம திங்கக்கிழமை வாஷ் பண்ண தேவையில்ல. நம்ம அப்படியே வந்து நம்ம பூஜை பண்ணிக்கலாம், தப்பு இல்லை. நான் எப்பவுமே அப்படிதான் வந்து நான் பண்ணுவேன். இன்னைக்கு வெத்தலை தீபம் போடுறதுக்கு அந்த தாம்பழ தட்டு நம்ம வெத்தலை தீபம் வந்து வார வாரம் போறதுக்குமே அகல் வச்சிருப்போம் இல்லையா, அதை மட்டும் நான் கழுவி பொட்டு மட்டும் வச்சுப்பேன். மத்தபடி எதுவும் நான் வாஷ் பண்ண மாட்டேன். இப்ப அகல்லாம் ரெடி பண்ணிட்டு அது கூட வந்து நம்ம வெறுமனே விளக்கு வைக்காம கொஞ்சம் பூவெல்லாம் போட்டு வச்சிடலாம். அதுக்கப்புறம் அதெல்லாம் ரெடி பண்ணிட்டு இன்னைக்கு தசாங்கம் தான் வந்து ஏத்தி வைக்க போறேன். எனக்கு நம்ம வாரத்துல ஒரு நாள் செவ்வாய்க்கிழமை கண்டிப்பா வந்து நான் தசாங்கம் வந்து ஏத்திடுவேன். இந்த வெத்தலை தீபம் போடுறதுக்கான சரியான நேரம் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில நம்ம போடுறது ஒரு சிறப்புனா, அதுவும் ஹோரை பார்த்து போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த செவ்வாய் ஹோரைன்றது எப்ப வரும்னு பாத்தீங்கன்னா அந்தந்த நாளுக்கு யார் அதிபதியோ அப்படி வந்து வருவாங்க. 6 to 7, அதுக்கப்புறம் 1 to 2, அதுக்கப்புறம் 8 to 9. இதான் வந்து செவ்வாய் ஹோரை. இதுவுமே வந்து எனக்கு நிறைய பேர் வந்து கேட்டுட்டே இருந்தாங்க, எப்ப வந்து செவ்வாய் ஹோரைன்னு சொல்லிட்டு இந்த கமெண்ட்ஸுமே எனக்கு நிறைய வந்து இருந்தது. நான் தனியா ஹோரை பத்தின்னு சொல்லிட்டு ஒரு விளாக் வந்து போட்டிருக்கேன், அதை பாருங்க. கண்டிப்பா வந்து ஹோரை வந்து உங்களுக்கு எந்தெந்த டைம் வருதுன்னு கண்டிப்பா வந்து தெரியும். இப்ப காலையில 6 to 7 வந்து நம்ம பசங்க ஸ்கூல் கிளப்பணும், அந்த மாதிரி டைம்ல வந்து உங்களுக்கு போட முடியலன்னா மதியம் 1 to 2 வந்து போடலாம். இல்லைன்னா நைட்டு எல்லா வேலையும் நம்ம முடிச்சுட்டு ஃப்ரீயா வந்து நம்ம அழகா வந்து 8 to 9 போடுறதால அப்பயே வந்து போட்டுக்கலாம், தப்பு கிடையாது. இந்த குறிப்பிட்ட டைம்ல ஹோரையில வந்து போடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு, நல்ல வந்து பலனை வந்து பெற்றுக் கொடுக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த வெற்றிலை தீபம் வந்து எத்தனை வாரம் வந்து போடணும் அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. இதுக்கு வந்து நம்ம வாரம்லாம் கிடையாது. உங்களோட வேண்டுதல் வந்து ஒரு வேண்டுதலை வச்சு அது வந்து நிறைவேற வரைக்கும் போடலாம். இல்லைன்னா உங்களால முடிஞ்சது ஒரு 9 வாரம் போடுறேன் அப்படின்ற மாதிரி நல்லா வேண்டிக்கிட்டு அதை வந்து செஞ்சு பாருங்க. நான் வந்து வெற்றிலை தீபம் வந்து போடுறேன்னா இத்தனை வாரம் தான் செய்யணும்னு அப்படின்னா கிடையாது. எனக்கு எப்ப நடக்குது, எனக்கு நடக்கணும் நினைச்சது வந்து நடக்கணும் அப்படின்ற மாதிரி தான் நான் வார வாரம் வந்து போட்டுக்கிட்டே இருக்கேன். நிறைய வந்து இந்த போடுறதுல வந்து ஒரு சில டைம்ல வந்து இது போடணுமா அப்படின்லாம் யோசிக்க தோணும். ஏன்னா நிறைய நம்ம ஒரு விஷயம் வந்து பண்ண போனா நிறைய தடங்கள்லாம் வரதா செய்யும். அதையும் மீறி நம்ம போட்டுக்கிட்டே போனா கண்டிப்பா வந்து நம்மளுக்கு ஒரு அதுக்கான பலன் வந்து கண்டிப்பா கிடைக்கும். இப்ப எல்லாமே ரெடி பண்ணிட்டு விளக்கு வந்து ஏத்திட்டு அந்த விளக்கு ஏத்துறதுலயும் ஒரு முறை வந்து இருக்கு. நம்ம கசாமுசான்னு அப்படியே அங்க ஒரு விளக்கு இங்க ஒரு விளக்குன்னு ஏத்தாம இப்ப ரைட் சைட்ல வந்து ஏத்துறோமா, அப்படியே சுத்தி வரணும். அப்படியே சுத்தி இந்த பக்கமா வலது பக்கமா வரணும். அந்த மாதிரிதான் ஏத்தணும். நான் ஏற்கனவே குத்து விளக்கு ஏத்துற மாதிரி சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த மாதிரிதான் ஏத்தணும். கசாமசான்னு இங்க ஒரு விளக்கு அங்க ஒரு விளக்கு ஏத்தக்கூடாது. விளக்கு வந்து ஏத்திட்டு அதுக்கப்புறம் நம்ம காம்பு வந்து கிள்ளி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த எரியற விளக்குல வந்து நம்ம போட்டுடணும். நிறைய வாட்டி நானே வந்து மறந்துருக்கேன். அந்த வெத்தலையை வந்து காம்பு வந்து கிள்ளி கிச்சன் மேடையில வந்து வச்சிருப்பேன். அதை போட வந்து மறந்துடுவேன். அதுக்கப்புறம் எடுத்துட்டு போய் போடுவேன். அந்த மாதிரி மறக்காம அந்த காம்பு வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் தீபத்தூப ஆராதனை வந்து காமிச்சிட்டு அந்த காம்பை வந்து நம்ம போட்டோம் இல்லையா, அதுல சூடாகி சூடாகி அந்த அதுல இருந்து அந்த விளக்குல இருந்து நல்ல ஒரு வாசனை வரும். அந்த வாசனையை அப்படியே வந்து நம்ம கீழே வந்து ஒரு துணி போட்டு உக்காந்து உங்களுக்கு என்ன நடக்கணுமோ அது வந்து நம்மளோட குலதெய்வத்தை நினைச்சு மனமுருக வேண்டி இது வந்து எனக்கு நடக்கணும், எனக்கு நடத்தி கொடு முருகா அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கோங்க. கண்டிப்பா வந்து நடக்கும். இப்ப இருக்கிற காலத்துல வந்து நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா, எனக்கு ஒரு சொந்த வீடு வேணும், சொந்த ஒரு மனம் ஒண்ணு வாங்கணும் அப்படின்ற பிரச்சனை வந்து நிறைய பேருக்கு இருக்கும். அதுக்கான கண்டிப்பா வந்து இந்த வெற்றிலை தீபம் வந்து போடுங்க. கண்டிப்பா வந்து ஒரு நாள் வந்து நடக்கும். அது இல்லாம நிறைய பிரச்சனைகள் இதுக்குதான் இந்த பிரச்சனைக்கு தான் இந்த வெற்றிலை தீபம் போடணும்னு கிடையாது. உங்களுக்கு என்ன நடக்கணுமோ அதை வந்து வேண்டி இந்த வெற்றிலை தீபம் வந்து போடுங்க. கண்டிப்பா வந்து நடக்கும். குறிப்பா இந்த குழந்தை இல்லாதவங்க, அதுக்கப்புறம் சொத்து பிரச்சனை, ரொம்ப நாளா வந்து சொத்து பிரச்சனைன்றது நிறைய தீர்க்கவே தீர்க்க முடியாது. அந்த மாதிரி இதுக்கெல்லாம் அந்த வெற்றிலை தீபம் வந்து போடுறது நல்லது. இது வந்து நம்ம வந்து இந்த வெற்றிலை தீபம்ன்றது ஒரு 4 வாரம் 5 வாரம் போட்டுட்டு எனக்கு நடக்கலன்னு சொல்லக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் நம்மளால முடிஞ்ச வரைக்கும் போட்டுக்கிட்டே வந்தா கண்டிப்பா வந்து நடக்கும். எல்லா போட்டுட்டோம் அதுக்கப்புறம் தானா வந்து நடக்கும் அப்படின்னு இருக்கக்கூடாது. நம்மளால முடிஞ்சது அதுக்கான ஒரு அடி வந்து எடுத்தும் வைக்கணும். அதுக்காக நம்ம வெற்றிலை தீபம் தான் போடுறோமே அது பட்டு நடக்கும் அப்படின்னு இருக்கவே கூடாது. அதுக்கான முயற்சியும் கண்டிப்பா வந்து நம்ம தொடர்ந்து வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இன்னும் ஒரு சிலர் வந்து கோவில்ல போடலாமா வெற்றிலை தீபம் அப்படின்னு வந்து கேட்டிருந்தீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு கோவில்ல போறதை விட நம்ம வீட்டுல போடுறதா ரொம்ப சிறப்புன்னு நான் சொல்லுவேன். கோவில்லாம் போடலாம், ரொம்ப தப்பு, ஒன்றும் தப்பு கிடையாது. நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் கோவில்ல வந்து வெற்றிலை தீபம் போட்டு நான் யாரையும் பார்க்கவும் இல்லை. வீட்டுல போட்டு நம்ம வந்து மனமுருக நம்ம வேண்டிக்கலாம். அதனால வந்து கோவில்ல போறதை விட நம்ம வீட்டுல போறது பெஸ்ட்னு சொல்லுவேன். உள்ள வெத்தலை தீபம்லாம் போட்டுட்டு துளசிக்கு வந்து நைவேத்தியம் வந்து சமர்ப்பணம் வந்திருந்தேன். தண்ணி நைவேத்தியம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து தண்ணி ஊத்திடுவேன். அதுக்கப்புறம் ஒரு சிலர் வந்து வெத்தலை தீபம் வந்து போட்டுட்டு அதை வந்து தானா மலை ஏறணுமா மலை ஏற்றி விடணுமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. எண்ணெய் நல்லா அகல் ஃபுல்லா காலியான பிறகு அதுக்கப்புறம் நம்ம மலை ஏத்திடலாம். அதுக்கு உங்களுக்கு மலை ஏத்த விருப்பம் இல்லைன்னா நான் தானா கூட மலை ஏத்த விட்டுடலாம். இது ரெண்டுத்துல உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி வந்து செஞ்சுக்கோங்க. நான் வந்து காமாட்சி அம்மன் விளக்குலாம் மலை ஏத்திடுவேன். இந்த வெத்தலை தீபம் வந்து ஒரே டைமா மலை ஏறாது இல்லையா, ஒண்ணு ஒண்ணு ஒரு ஒரு டைம் வந்து மலை ஏறும். அதனால வந்து நான் மலை ஏத்த மாட்டேன். உங்களுக்காக வீடியோக்காக மலை ஏத்துறதை வந்து நான் காமிச்சிருந்தேன். ஒரு சிலருக்கு வீட்டுல வந்து திரி வந்து கருகக்கூடாதுன்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கிறவங்க வந்து மலை ஏத்திக்கோங்க. அகல வந்து எண்ணெய் காலியான பிறகு மலை ஏத்திக்கோங்க. ஒரு சிலருக்கு வந்து வேண்டுதல் ஒரு வேண்டுதல் வந்து வைக்கிறோம், அதை ஏன் மலை ஏத்தணும்னு நினைக்கிறவங்க அப்படியே வந்து மலை ஏத்த விட்டுலாம். நான் பிரம்ம முகூர்த்த வேலைக்குமே அப்படிதான் வந்து மலை ஏத்த மாட்டேன். எனக்கு தெரிஞ்சதை உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு ஏதாவது இன்னும் டவுட் இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த விட அந்த vlog வந்து முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்பதான் என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.